என்ன பேர்? என்ன பேர் உங்களுக்கு?
தரணி தரணிக்கு
ஆ,
என்னுடைய வீடு ரெண்டும் இல்லை, அம்மா தங்கச்சிக்கு கொடுத்தவ. எனக்கு வீடு அந்த அந்த காணி இருக்கு, அது தந்திருக்கிறேன்.
இது
இந்த எங்களுக்கு தோட்டம் அது
அங்கால இருக்கிற காணியா? அது உங்களுக்கு தந்ததா? உங்களோட கணவர் அங்கேயாக்கா?
போட்டேன் விட்டுட்டு
எத்தனை வருஷம் இப்போ போய்
இப்போ போட்டு ரெண்டு வருஷம் சமைக்கல. அதெல்லாம் எங்கள் அப்பா வேலை போகல, இங்கே போட்டுக்கு என்ன அப்போ இந்த இந்த விலங்களை வாழையில விட்டுட்டு போ ஆக்கள் இல்லை.
ஏன் சமைக்கல? அப்போ என்ன வேலை செய்கிறார்? வேலை போகிற இல்லையோ?
இவருக்கும் அந்த கிளினிக் வலிப்பு காய்ச்சல் வந்தால் வெளி வரும், அதெல்லாம் போறையில் விட்டுட்டு வேலை.
ஆ, காய்ச்சல் வந்து தம்பி என்ன என்ன செய்கிறது? காய்ச்சல் வர்றது பிள்ளைக்கு?
இந்த இப்போ வந்து ப எட்டு நாலாவது காய்ச்சல் மாறையில்
ஏன் அழுகுறீங்க? சொல்லுங்க, ஏன் அழுகுறீங்க? விட்டுட்டு போனால் ரெண்டு பிள்ளையோட அக்கா படுற பாட பார்க்கவே தெரியுது. அது ரெண்டு வருஷம் விட்டுட்டு போய் அவன் என்ன அப்போ என்ன சொல்ல வாரணும்? என்ன சொந்த பந்தங்கள் எல்லாம் என்ன சொல்ல வாரணும்?
கதைக்கிற எல்லாரும் ஒன்றும் சொல்கிறதும் இல்லை. என்ன நடக்குது தெரியல.
ஒன்று நடக்க போகுது ஒன்றுமே தெரியாது. அவர் என்ன வேறு கல்யாணம் வேணாம் கட்டினா பிள்ளை அப்படி என்ன இருக்கா அறிஞ்ச நீங்கள்? அப்பா இல்லாட்டி ஒரு அப்பா வருத்தம்
ஒரு ஒரு ஒன்றும் செய்யணும்.
சொந்த சௌரங்கள் ஒருத்தருமே ஒன்றும் செய்ய மாட்டேனுமா?
அக்காக்களும் சரி கஷ்டம் நல்லா இல்லை. ஒரு அவங்க இந்த பிள்ளைகளை பார்க்க தங்கச்சின்ன மனுஷன் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்ட்டு அவரும் என்ன தான் விட்டுட்டு போனால் அக்காண்ட நிலைமை தான் உனக்கு, நாங்கள் அதுக்கு வீடு வசதி இருந்தால் போடுவோம் பேச இருங்கன்னா அக்கா அந்த வீடு பிடுங்கிட்டு அந்த ஓடை தந்தவ போட சொல்லி தோட்டத்துக்கு ஒரு சின்ன கோட்டில் போடைக்க ஓடை போடுங்கன்னு சொல்லி தந்தவ.
ஆ, இந்த வீட்டுக்கு இது வந்து உங்களோட தோட்டக்காணியா? அது அதுக்குள்ள வந்து இப்போ நாங்கள் சும்மா ஒரு நார்மலாக வந்து ஒரு கொட்டில் மாதிரி போட்டாலே நீங்கள் அப்பாக்கள் இருக்கலாம் என்ன?
ஓ
இவ்வளோ வந்து அக்காண்ட காணின்னு சொல்லியிருக்கணும் என்ன? இவ்வளோ ஆகும் ஐயா? அதுக்காண்டி நீங்கள் தூணுக்கு அங்காலேண்டு இல்லை, தூணுக்கு முன்னுக்கு இவ்வளோ இங்கே இப்போ ஒரு சின்ன ஒரு கொட்டில் மாதிரி போட்டாலே அவங்களுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் இப்போ உறுதியெல்லாம் எழுதி தருவீங்களா? நான் அப்படி மாதிரி ஒரே உடுப்பு தான் இருக்கும் அவளுக்கு, ஒன்று தான் இருக்கா?
தான் இருக்கு.
அதில் கொஞ்சம் சாப்பிடாம இருந்த நீங்களா உங்களை ஆழமா?
ஓ அப்பா வேற மட்டும் இருப்போம்.
ஆ, சாப்பிடாம இருக்கிற பிள்ளைகளோட பிள்ளைகள்
பிள்ளைக்கு சில நேரம் கொடுப்பா, இல்லாட்டி
ம் சாப்பிடாம இப்போ கடைசியாக இப்போ இருந்த நீங்கள்?
இந்த மாதத்துக்குள்ள கிணறு. இப்போ அப்பாவுக்கு வேலை. மிக பெரிய நன்றி.
நன்றி உண்மையிலே.
Thanks.
என்னென்னு சொல். ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான் நின்றது. நம்ம எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கும் பேர் என்னடா புத்தூர் கலைமதி தானே? இது வேறு இடம் போல இருக்கடா. புத்தூர் கலைமதி வடக்கோ கிழக்கோ தெரியல, அந்த ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரெண்டு பிள்ளையோட ஒரு அக்கா வந்து சரியான முறைக்கு கணவர் வந்து விட்டுட்டு போன நிலைமையில இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே சரியான முறைக்கு கஷ்டம் தம்பி, எங்களையும் வந்து இருக்கா பாருங்க அப்படி என்று சொல்லியிருந்தா. அப்போ நான் கேட்டேனாக்கா, நீங்கள் இப்போ என்ன வேலைக்கு போகிற நீங்கள் கேட்க, தம்பி நான் எங்கள் சின்ன பிள்ளை ஒரு ஆள் இருக்குது, நான் வேலையும் பார்த்து கொள்ளணும், அதே சமயம் வந்து அக்காக்கள்லாம் பக்கத்தில் இருக்கணும், ஏதாச்சும் எப்பயாச்சும் இருந்துட்டு வந்து சாப்பாடுகள் தருவினோம் அப்படி இப்படின்னு கதைச்சிருந்தா. உண்மையிலேயே அவங்களோட நிலவரம் வந்து எனக்கு எனக்கு கொஞ்சம் தான் தெரியும், அவங்களுக்கு கதைச்சதில் எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து அவங்களோட என்ன மாதிரி என்ன நிலவரம் மட்டும் கதைப்போம். ஓகே, அதுக்கு வீடியோக்கு போகிறதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த அக்காண்ட வீடு. அக்காவுக்கு வந்து சொந்தமாக வந்து காணி இல்லைன்னு சொன்னவா என்னடா, சொந்தமாக இல்லை, ஆனால் இந்த வீடெலாம் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தா அக்கா. அங்காலேயும் பார்த்தீங்கன்னா மாடுகள் கோழிகள் எல்லாம் நிற்கிது. அதை பார்த்தீங்கன்னா அவங்க அக்காண்ட வீடுன்னு சொல்லியிருந்தா. இங்கால அக்காண்ட வீடு தானே அக்கா? என்ன இது உங்களோட வீடு என்னக்கா? ஓகே, இவரான் மகன், மூத்த மகன். தம்பிக்கு என்ன பேர்? என்ன பேர் உங்களுக்கு?
தரணி தரணிகள்
ஆ, எங்கே எங்கே தலை போயிட்டு வாரீர்கள்?
பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் போயிட்டு வாரீங்களே. எத்தனை மணி படிக்கிற?
ம்
சாப்பிட்டீங்களே? எங்கே சாப்பிட நீங்கள்? ம், ஆட்டோ விட ஆட்டோ விட
வீட்டு ம் குட்டியண்ட வீட்டு குட்டியண்ட வீட்டு
ஆட்டோ விட உங்களோட வட்டியோ? ஆ, உங்களோட வட்டியோ சாப்பிட்டதா? ஆ, ஆட்டோ விட்டு சாப்பிட்டு நீங்கள் ஒன்றை சொல்லுங்க உண்மையே.
குட்டியண்ட வீட்டு குட்டியில் அந்த வீட்டு.
ம், ஆ, அந்த விட சாப்பிட்டீங்களா? ஓகே, இதான் உங்களோட மகளாக்கா? மகன் மகன் தானே என்ன? ஓகே, தம்பிக்கு என்ன பேர் உங்களுக்கு?
அகர்சித் சொல்லுங்க.
என்ன பேர்?
அகர்சித் சொல்லுது.
ஆள் கதைக்காரா. ஓகே அக்கா, இது வந்து என்ன மாதிரி உங்களோட வீடுன்றா என்ன என்ன மாதிரி
இது என்னுடைய வீடு ரெண்டும் இல்லை, அம்மா தங்கச்சிக்கு கொடுத்தவ. எனக்கு வீடு அந்த அந்த காணி இருக்கு, அது தந்திருக்கணும்.
இது?
இந்த எங்களுக்கு தோட்டம் அது.
உங்களை இருக்கிற காணியா?
ஓ ஓ அதுக்கு வீடு போட்டு தங்கச்சி இருக்கிறா.
அது உங்களுக்கு தந்ததா? இது வந்து யார் உங்கள் தம்பி இருக்கிற வீடா? தங்கச்சி இருக்கிறா. அப்போ உங்களுக்கு கண்டு இல்லை வீடு, நீ டெம்பரரியாக இருக்கிறீங்க நீங்கள் தான்.
இல்லை. ஓ
ஓகே, உங்களோட கணவர் எங்கேயாக்கா?
போட்டேன் விட்டுட்டு
எத்தனை வருஷம் போயிட்டு?
இப்போ போட்டு ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம். இது வரைக்கும் வந்ததே இல்லை, வந்து பார்த்ததும் இல்லை.
இல்லை இல்லை இவர் இவரை கூட தெரியாது, பிறந்தது என்ன நிறமண்டே பிள்ளைய தெரியாது, பார்க்கவும் இல்லை.
ஆ ஆ ஏன் பிள்ளை இல்லை, நான் பிறந்து பார்க்கவும் வேற இல்லையோ?
இல்லை, ரொம்ப வயது வயத்தில் ஒன்பது மாதம் இருக்கவே போட்டேன்.
என்னத்துக்காண்டியாக்கா, என்ன பிரச்சனை அது?
அவருக்கு சித்திகாரி ஒரு ஆள் இருக்கிறா, அவ என் அம்மா தங்கச்சி ஒரு ஆள் இருக்கிறா, அவள் விட்றா இல்லை. அவ என்னன்னு சொல்கிறது, மனுஷன் இதில் அவள் வச்சிருக்கிறா, வேற அதெல்லாம் விட மாட்டா.
ஆ, சித்திக்காரையன்னு விளங்கில்ல, அவங்களுக்கு என்ன முறை?
அம்மாண்ட தங்கச்சி, மாமின்ற தங்கச்சி.
உங்களோட ஆ மாமின்னு தங்கச்சி அவங்க வந்து உங்களை உங்களை பார்க்க விட மாட்டாங்களா?
ஓ ஓ ப தன்னை பார்க்கணுமா, வா போய் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக வச்சிருக்கு.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. நாங்கள் வடிவா வந்து அக்காவோட கதைப்போம். அதுக்கு முதல் வந்து வீடு வந்து நாங்கள் பெருசாக வந்து காட்ட தேவையில்லை. இது வந்து அவங்கள்ட்ட சொந்த வீடு இல்லை தானே? எனக்கா சொந்த வீடு இல்லை தானே? அப்போ வந்து இந்த வீடெலாம் வந்து இருக்கிறாங்க. இங்கே இருக்கிறதா நைட்டில் எல்லாம்?
ஓ இங்கே தான் இப்போ ஸ்கூல் போகிறது அக்கா கிட்ட போய் சமைக்கல அதெல்லாம்.
ஏன் சமைக்கல?
எங்கள் அப்பா வேலை போகல, இங்கே போட்டுது அதெல்லாம் சமை.
அப்போ என்ன வேலை செய்கிற?
அப்போ இந்த இந்த விலங்களை வாழைகளை இறைக்கவும் அதுகளுக்கு தான் போகிறேன்.
ம் ம் அக்கா கொஞ்சம் இறக்குவோம். என்ன வேலைக்கு போகிறவ?
இந்த தோட்டங்களுக்கு இறைப்பார், அது கேட்டால் இறைச்சிட்டு இருக்க மாரி
ஆ ஆ நீங்கள் ஏன் வேலைக்கு போகிற இல்லையோ?
விட்டுட்டு போ ஆக்கள் இல்லை. இவருக்கும் அந்த கிளினி வலிப்பு காய்ச்சல் வந்தால் வெளி வரும், அதெல்லாம் போறையில் விட்டுட்டு வேலை.
ஆ, காய்ச்சல் வந்து வேலையோ? ம் ம் தம்பிக்கு என்ன என்ன செய்கிறது? காய்ச்சல் வராத பிள்ளைக்கு?
இந்த இப்போ வந்து ப எட்டு நாளாவது காய்ச்சல் மாறையில் மருந்து கொடுக்குறேன்.
ஆ ஆ ஹாஸ்பிட்டலுக்கு போனதா?
ஓ அச்சு வேலியோ
அங்கே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கோ அச்சுவேலிக்கா? ஆ ஓகே.
இது யாழ் கிளினிக் யாழ்ப்பாணம் போட்டு தரது கொண்டு போகிறது.
ம் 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 ஓகே, பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துக்கொண்டு கேட்க இவங்கண்ட அப்பா அப்பா தானே என்ன? ஐயாக்கு என்ன பேர் ஐயா?
நான் மகேசன்.
ஓகே, உங்களோட இது மாதிரி எத்தனை மகள் உங்களுக்கு?
நான் நாரா
நாலாவது மகளா? ஓகே, அவங்களோட கணவர் என்ன மாதிரி எங்கே போயிட்டார் அவர்? ம் ம் உடம்புறையை போயிட்டாரா?
விரும்புகிறேன் விரும்புகிறேன்
கதைக்கிறீ இல்லையா?
இவ்வாறு இவர் பிறந்த மூட்டம் விட்டு போட்டார்.
எத்தனை வருஷம் கதைக்காம விட்டு?
மூ மூத்தவர் பிறந்த மூட்டம் அஞ்சு வருஷமாக விரையில் பேருந்து வந்து பேருந்து இது வச்சுட்டு இருக்க அஞ்சு பதினாறு விட்டு போட்டார்.
ஆ ஆ ம்
அது கூட பாருது.
ஆ ஆ ஆ பார்க்குறதா அவங்கள?
ஆ ஆ
ஆ ஆ ஆ எவ்வளோ வரும் ஐயா உங்களுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம்?
சம்பளம் நாலு மணி மணி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா அப்படி வரும்.
ஆ நாலு சாமி இருந்துச்சு தானே எல்லாம் ஒரே ஒரே சாப்பாடு தானே, ஒரே சாப்பாடு தானே நாங்கள்.
அது மகளுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க? சமைக்கிறதுக்கு மட்டும்தானே? ஆ ஒரே சாப்பாடு தானே?
ஆ
ஓகே, சரியா. ஓகே, ஏன் அழுகுறீங்க சொல்லுங்கள், ஏன் அழுகுறீங்க? ம் சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. இங்கே ஏன் உண்மையிலே தெரியும் தானே, கணவர் விட்டுட்டு போனால் ரெண்டு பிள்ளையோட அக்கா படுற பாட பார்க்கவே தெரியுது. அது ரெண்டு வருஷம் விட்டுட்டு போயா வேணாண்டா கையா? ம் ஆ ஆ
அவரை விட்டு போய் அஞ்சு வருஷம் காய்ச்சி நம்ம
அப்பாவுக்கு என்ன பேட்டா தம்பி? அப்பா கதைக்கிறே இல்லையா அவங்களோட?
போகணும்னு சொல்ல
ஏன் சொந்த அவங்களோட கணவர்கிட்ட சொந்தக்காரர் ஒருத்தருமே வந்து பார்க்குறே இல்லையாக்கா? ஒருத்தருமே வந்து பார்க்குறே இல்லையா?
சொந்தக்காரர் சொந்தக்காரர் எங்கிட்ட என்னட்ட மகளை காட்டியிருக்கார் ராமையா.
ஆ ஆ
அவர் தான் செய்து வச்சதை அவர் ஒன்றும் கேட்கணும் இவளை வச்சு. இப்போ அதால் அவைய விட்டுட்டோம். விட்டா போய்ட்டா விட்டா இப்படியே இருங்கிறோம். வந்து ஆளாக பெருசுலாம் கொண்டு கொடுத்து பெருசு கொண்டு வச்சிருந்து வச்சுருந்தோம். வச்சிருந்து பேருந்து என்ன மனுஷன் தான் இப்போ புணி எடுத்து வந்தார்.
ம் ம்
புணி எடுத்து வந்து விட்டு பேருந்து குழப்படியாக இருந்து தலைவர் செல்வத்திட்ட ஒப்படைச்சி அவர் பேருந்து போய் வழக்கா வெட்டி போட்டு வான்னு சொல்லி ஒற்றுமையாக இருக்கணும் இல்லைன்னு சொன்னால் வந்து நாங்கள் ஏற்றிக்கிண்டு வருவோம்.
ஆ அப்படி சொன்னாரா?
ஆ அதுக்கும் செல்கல அங்கேயே திரு சரியாக வீட்டிலே சாப்பாடு.
ஆ ஆ ஆ ஓகே அக்கா, அப்போ அவர் கடைசியாக அப்போ என்ன சொல்ல வாரணும்? என்ன சொந்த பந்தங்கள் எல்லாம் என்ன சொல்ல வரணும்?
கதைக்கிறெல்லாம் ஒன்றும் சொல்கிறதும் இல்லை. என்ன நடக்குது போகுது
ஒன்று நடக்குது போகுது ஒன்றுமே தெரியாது. அவர் என்ன வேறு கல்யாணம் வேணாம் கட்டினா பிள்ளையான அப்படி என்ன இருக்கா அறிஞ்சீங்களா?
இல்லை இல்லை.
அப்படி ஒன்றுமே இல்லை. தம்பி அப்பா அப்பா கதைக்கிறே இல்லையா அவங்களோட? ஆ அப்பாவுக்கு என்ன பேர்? அப்பாவுக்கு என்ன பேர்? ஆ விளங்கல. ஆ ஆ ஓகேக்கா. அப்போ உங்களோட குடும்ப நிலைமை இப்போ பார்க்குறன்றைக்கு வந்து உங்களுக்கு இப்போ உதவின்றக்கு வந்து என்ன நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்றக்கு?
என்ன எல்லாத்துக்கும் கஷ்டம். என்னத்தை கேட்குறது?
எல்லாத்துக்கும் கஷ்டமாண்டு சாப்பாடுகளுக்கு என்ன மாதிரி நாளாந்தம்? அப்பா தான்
ம் அப்பா வேலையை போனால் தான் சாப்பிடுவோம்.
அப்பா வேலைக்கு போனால் தான் சாப்பிட்றீங்களா? ம் மேரி நேரம் எல்லாமே என்ன செய்கிற நீங்களா? அப்பா வேலையில் இல்லாத நேரம்?
இல்லாட்டி இருப்போம்.
ஆ ஆ ம்
கிடந்தா ஏன் இருந்தால் பிள்ளைகளை கொடுப்போம்.
ஆ ஆ பிள்ளைகளை பார்க்குறது ஹாஸ்பிட்டல் போகிறதெல்லாம் நீங்கள் தனியாக தான் இப்போ கூட்டிக் கொண்டு போகிற நீங்கள்.
ஓ
ஆ அப்பா இல்லாட்டி ஒரு ஒரு அப்பாவுக்கு வருத்த மாட்டேன்.
ஓ அது ஒரு இதுவும் ஒன்றும் செய்யணுங்க.
சொந்த சௌரங்கள் ஒருத்தருமே ஒன்றும் செய்ய மாட்டேனுமா?
அக்காக்களும் சரி கஷ்டம் நல்லா இல்லை. ஒரு இதுவும் அவங்க இந்த பிள்ளைகளை பார்க்க எங்களை பிள்ளைகளையும் பார்ப்பாங்களே.
ஆ ஆ ஒரு கைக்கு அப்பாவுக்கு இப்போ ஒரு கிழமை அப்பா வருத்தத்தில் இருந்தால் என்ன செய்ய, என்ன நிலைமை உங்களோட?
என்ன என்ன சொல்.
இருக்கிறது கூட கதிரை இல்லை அவங்களோட வீட்டில் அவ்வளோ வந்து கஷ்டப்படுறாங்க. அது சமயம் வந்து இங்கே இருக்கிறதுக்கும் கூட அவர் பிரச்சனையா?
ஓ தங்கச்சின்ன மனுஷன் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்ட்டு அவரும் என்ன தான் விட்டுட்டு போனால் அக்கான நிலைமை தான் உனக்கும் கிடைக்குமென்று சொல்லி சண்டை பிடிப்பார்.
யார்? ஆ ஆ
நாங்களும் என்ன சார் சொல்கிறோம், நாங்கள் அதுக்கு வீடு வசதி இருந்தால் போடுவோம் பேச இருங்கன்னா அக்கா அந்த வீடு பிடுங்கிட்டு அந்த ஓடை தந்தவ போட சொல்லி இந்த தோட்டத்துக்கு ஒரு சின்ன கொட்டில் போடைக்க ஓடை போடுங்கன்னு சொல்லி தந்தவ.
ஆ இந்த வீட்டுக்கு. ஆ ஆ இது வந்து உங்களோட தோட்டக்காணியா அது?
ஓ
அதுக்குள்ள வந்து இப்போ நாங்கள் சும்மா ஒரு நார்மலாக வந்து ஒரு கொட்டில் மாதிரி போட்டாலே நீங்கள் அப்பாக்கள் இருக்கலாம் என்ன, அவங்களோட பிரச்சனை இருக்காதானே என்ன?
ஓ அவங்க
அது வந்து இப்போ எல்லாம் எழுதி இப்போ நாளைக்கு செய்கிறேன்னாலும் எழுதி தருவீனமோ உங்களோட காணி வந்து அந்த தோட்டக்காணி வந்து இப்போ உங்களோட பேர்லாம் இருக்குது காணி உறுதியோ?
என்ன உறுதியோ உறுதியோ
உங்களோட பேர் இல்லையா? இப்போ நீங்கள் மாற்றி கொடுப்பீங்களா? அப்படி நாங்கள் இங்கே சே அவங்களுக்கு ஒரு சின்ன கொட்டில் மாதிரி போட்டுறோம்னா மாற்றி கொடுப்பீங்களா அவங்களுக்கு? ஆ ஆ ஓகே. இப்போ உங்களுக்கு அக்கா ஒரு ஓரளவு வந்து சின்ன கொட்டில் மாதிரி போட்டு தந்தாலே நீங்கள் இருக்கலாம் என்ன, அப்படி இருக்கலாம் என்ன?
ம் ம்.
ஓகே, கண்டிப்பாக வந்து என்னென்னு சொல்கிறது அவங்கள்ட்ட இதே மாதிரி இருக்கா? நாங்கள் பார்ப்போமா இருக்கா? அங்கே பார்ப்போமாக்கா? அண்ணா ஐயா ஐயா வாங்க இருக்கா.
ஆ
வீட்டு போட்டிருக்கா? ஆ ஆ எவ்வளோ ஐயா லாபங்கள் வருமா ஐயா அந்த அந்த பீட்ரூட் இதில் போடுறதால?
விட்டுட்டு இதெல்லாம் மலைஞ்சு போச்சு.
ஆ அழிஞ்சு போடு என்னத்துக்காண்டி?
இது நாற்றா தானே நட்டேன்.
ஆ ஆ
அதால் சில இடம் பட்டு போச்சு.
ஆ ஆ
பட்டதால் பின்ன இந்த இந்த கொட்டை காய் அந்த நாற்று
இங்கே பாருங்க, இதான் வந்து இந்த பீட்ரூட் பாருங்க.
அந்த நாற்று நட்டு
இவ்வளோ வந்து அக்காண்ட காணின்னு சொல்லிச்சு நம்ம என்ன இவ்வளோ ஆகும் ஐயா? இப்போ அதுக்காண்டி நீங்கள் தூணுக்கு அங்காலேண்டி இல்லை, தூணுக்கு முன்னுக்கு இவ்வளோ இங்கே இருந்தால் தூண் காணத்தான் இது இவ்வளோ வந்து ஐயாக்கள் சும்மா தோட்டங்கள் வந்து அப்படி செய்கிறேன்னு சொல்லியிருந்தார் ஐயா. அது இப்போ நாங்கள் ஐயா இப்போ இதுலேயே வந்து ஒரு தோட்டம் மாதிரி போட்டு ஒரு கொட்டில் மாதிரி போட்டு கொடுத்தாலே அவங்க வந்து இங்கே நீங்கள் தோட்டங்கள் செய்யலாம் ஐயா.
ஆ பிரச்சனை இல்லை. இந்த மூளை போட்டு இருந்தால் வாழையை போட்டு என்ன விடலாம்.
என்ன செய்ய இப்போ இப்போ என்ன தோட்டங்கள் இப்போ என்ன மாதிரி இப்போ வீட்டுட்ட விட்டு வேறு என்ன போடலாம் இப்போ லாபம் பெறும்?
இதை விட்டால் வெங்காயம் மரவள்ளி செடிகள் அதான்.
அது ஒரு லட்சம் ஓகேயா இருக்குமோ?
ஆ இப்போ அதால் நான் பின்ன இந்த வெங்காயம் இல்லையாண்டாப்பில் தான் வெங்காயம் வைக்காம இந்த நாற்று தந்தாப்பில் வச்சேன் நான்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்களும் இருக்கோம். அக்காவோட கதைப்போம், கதைச்சிட்டு என்ன மாதிரின்னு முடிவு எடுப்போம். மற்றபடி ஐயா நாங்கள் இப்போ ஒரு சின்ன ஒரு கொட்டில் மாதிரி போட்டாலே அவங்களுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் இப்போ உறுதியெல்லாம் எழுதி தருவீங்களா நான் அப்படி என்ன?
ஆ ஆ எழுதிடலாம்.
சரி ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அக்காக்களோட இருக்க கதைப்போமா. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்கள்ட தோட்டமெல்லாம் பார்த்துருப்போம். உண்மையிலே ஒரு பிரச்சனை இல்லைன்னா ஐயா, சும்மா நார்மலாக வந்து ஒரு வீடு கூட கட்டுற நிலைமையில வந்து அவங்களோட தோட்டம் வந்து இருக்குது.
வேறு என்னக்கா என்னென்னு சொல்கிறது உங்களோட நிலைமை? தம்பி என்ன ஷர்ட்டெல்லாம் துவைக்கிறேன் நீங்கள்?
ஆ பள்ளிக்கூடம்
ஆ என்ன ஒரே என்ன என்ன மாதிரி உடுப்பு போல் என்ன மாதிரி ஒரே உடுப்பு தான் இருக்கும் ஆளுக்கு?
ஒன்று தான் இருக்கு.
ஒன்று தான் இருக்கா?
ம்.
அதான் கொஞ்சம் ஷர்ட் எல்லாமே வந்து ஒரு பழப்பு நிலை மாதிரி இருக்குது. ம் ஓகேக்கா. வேறு என்னத்தை சொல்கிறது நாங்களும்?
ஸ்கூலுக்கும் தூரம். அப்பா வேலை போ வேலை வந்தால் போய் ஏற்றிட்டு வருவார். இல்லாட்டி கொண்டு போகணும். சோமசந்தா பள்ளிக்கூடம் அதுக்கு நடு.
ஆ ஆ நடந்து தான் போடுறீங்களா?
ஓ
ஆ ஆ ஆ பொடியன் வந்து இப்போ பொடியனை நீங்கள் தான் கூப்பிட போகிறதா?
ஓ
ஆ ஆ ஓகே. புள்ளியோட போடுறதா அப்படி?
ஓ வீட்டு அக்காக்கள் ஒரு இல்லாட்டி பிள்ளைய கொண்டு போகணும். அக்கா கொஞ்சம் கொடுத்துட்டு
இன்றைக்கு என்ன மதியம் சாப்பிட்ட நீங்கள்?
அதிகம் அக்கா சோ சோறு சாப்பிடுவோம் சொல்லி சோறு சோறு.
நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க? சோறு தான் சாப்பிட்டேன். அங்கே தான் சாப்பிட்டேன்.
ம் ம்.
இப்போ டெய்லி வந்து அங்கே தான் சாப்பிட்றதா?
இல்லை இல்லை, வீட்டில் சமைச்சா வீட்டில் சா சாப்பிடுவோம்.
ஆ
இல்லை போனால் அக்கா இங்கே வந்து சமைக்கலைன்னு தெரிஞ்சால் வந்து கூட்டிகிட்டு போனால் மட்டும் சாப்பிடுவோம்.
ஆ ஆ
இல்லாட்டி இருப்போம்.
என்ன சாப்பிடாம இருக்கிறதா?
ம்.
சாப்பிடாம இருக்கிறதா? சாப்பிடாம இருந்த நீங்களா அவ்வளோ காலமா?
ஓ அப்பா வேறு மட்டும் இருப்போம்.
ஆ சாப்பிடாம இருக்கிறா பிள்ளைகளோட பிள்ளைகள்?
பிள்ளைக்கு சில நேரம் கொடுப்பா, இல்லாட்டி இல்லை.
ம் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறதா? எப்படி நட இப்போ சாப்பிடாம இப்போ கடைசியாக இப்போ இருந்த நீங்கள்?
இந்த மாதத்துக்குள்ளே கிணறு இப்போ அப்பாவுக்கு வேலையெல்லாம் போகிறல பெருசா இருப்போம் சொல்ல இயலாது.
ம் ம் சரி. அப்பா அம்மா இல்லாட்டியாக்கா உங்களோட வாழ்க்கையே இது என்னென்னு சொல்கிறது, ஒரு கேள்விக்குறி மாதிரி தான் வந்துடுமே. இப்போவே வந்து பாருங்க, அந்த மூத்த பிள்ளைக்கு வந்து என்ன பேருன்னு கூட தெரியாது அவங்களோட பேருக்கு.
அப்பாவுக்கு தெரியாது.
இன்றைக்கே யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குண்டு.
இவர் இவற்ற உருவமே தெரியாது.
ஐயா என்ன யோசிக்கிறீர்கள்? ம் ம் இவருக்கு என்ன பேர் தெரியாண்டு என்ன அவ்வளோத்துக்கு ஒன்றும் ஒன்று ஒரு இது வரைக்கும் வந்து
சரி, இவர் இவன் பிறந்து மூன்று வே மூன்று நாலு வயசுக்குள்ளே தான் வந்தவர்.
ஆ ஆ
வந்து சரி பேருந்தும் போட்டார். அதில் பிள்ளை பெருசாக பழக்கம் இல்லை, போக மாட்டுது.
இப்போ நீங்கள் உதவின்ற என்ன உதவியக்கா கேட்குறீங்க? நீங்கள் உங்களால் நீங்களே நடத்தி இப்படி உங்களால் கொண்டு போய் தெரியுமாண்டா என்ன செய்வீங்க? என்ன வேலை செய்வீங்க?
என்ன வேலை செய்கிறது?
இந்த கோழிகள் அதுவல் வாங்கி கொடுத்தா வளர்ப்பீங்களா? அதை வளர்த்து
ம். ஓ இங்கே கோழிகள் தோட்டக்காரர் விடாங்கள்.
விட மாட்டாங்களே ஐயா.
ஓ அதால்
அதான் அங்கேயும் ஒரு இடத்துல நாங்கள் போய் வைக்க சொன்னவேன் தானே.
தோட்டக்காரர் விடாங்க. ஆடு மாடு வேண்டி வளர்த்தாலும் பேசுவாங்க.
ஆ
அப்படின்னு எங்களோட தோட்டத்துக்கு தான் இந்த கட்டி இருக்க வர புல்லுகளுக்கு அக்காக்கள் போடுவாங்க.
ஆ ஆ ஓகே, கண்டிப்பாக வந்து வேறு நீங்கள் என்ன உதவி எதிர்பார்க்குறீங்க அக்கா?
ம்.
இப்போதைக்கு கண்டிப்பாக வந்து அக்காவுக்கு வந்து ஏதாச்சும் சாப்பாடு தான் மெயின் விஷயம் வந்து. ஏன்டா அவங்களுக்கு சாதாரணமாக வந்து ஒரு வேளையில் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. அது சமயம் அடுத்த அடுத்த கட்டங்கள் வந்து பார்ப்போம், ஏதாச்சும் ஒன்று செய்யலாம் தானே. நாங்கள் இப்போதைக்கு வந்து அக்காவுக்கு ஒரு கொஞ்சம் உதவி அக்கா. எவ்வளோ இருக்குன்னு பாருங்க அக்கா.
பத்து பத்து.
எவ்வளோ இருக்குது? பத்தாயிரம் இருக்கா? ஓகே.
ஓகே, இந்த இப்போ பத்தாயிரம் ரூபா வந்து மகள் வந்து நிதியாக்கா வந்து தந்திருந்தாங்க. நிதியாக்கா londan இல் இருக்கிற நிதியாக்கா தந்திருக்கா. அவங்கள்ட்ட வாட்ஸ்அப் நம்பர் வந்து எழுநூற்றி பதினாலு. அவங்களுக்கு கொஞ்சம் தொகை தொகை பணம் தந்தவங்க. அதில் வந்து ஒரு ஒரு குடும்பமாக நாங்கள் கொடுப்போம்ட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா காசு கொடுத்துருக்கு. அந்த அக்காவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களாக்கா?
அக்காவுக்கு மிக மிக பெரிய நன்றி.
நன்றி.
Thanks.
உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, இவ்வளோ உங்களை சொந்த பந்தங்களே வந்து பெருசாண்டு வந்து தரமாட்டாங்க.
ஒரு உதவி தர மாட்டாங்களோ
அந்த நிலைமையில் வந்து இது பத்தாயிரம் தந்திருக்காங்க. உங்களோட அப்பாண்ட வேலையே நாலு நாள் தொடர்ந்து போகணும். உங்களோட அப்பா ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா படி வேலையை போகிறேன்டா யோசிச்சுப்பாங்க.
ரெண்டு பிள்ளைக்கு.
பிள்ளைகளுக்கு வந்து சாப்பாடு வரல ஏதாச்சும் வேண்டி கொடுங்க இப்போதைக்கு. பார்ப்போம், அடுத்த கட்டமாக வந்து மேலதிக உதவி வந்து கிடைச்சதுன்னா நாங்கள் கொண்டு கண்டிப்பாக வந்து கொண்டு வந்து தருவோம். ஓகே ஐயா, வேறு என்ன சொல்ல போகிறீங்களா? அந்த அம்மாக்கு அந்த அந்த அக்காவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆ அவாவுக்கு நன்றி சொல்கிறேன்.
நன்றி சொல்கிறீங்க.
ம்
ஓகே ஐயா, என்ன மாதிரி ரிங்ஸ் பாவிக்கிறதோ?
சரி, பின்ன தானே இருப்பது கல்லடிப்பேன், பின்னத்தில் தான் இருப்பது கல்லடிப்பேன்.
ம் ஆ அடிக்கிறதா? ஆ சரி, ஓகே ஓகே. இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அதே சமயம் வந்து அந்த அக்காவுக்குமே மிகப்பெரிய நன்றி. ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.